Emthamizh உறவுகளே வணக்கம். France செய்திகள். Paris 2024 கோடைக்கால விளையாட்டுப் போட்டிகளுக்கு முன்னதாக ஜூலை மாதம் Paris வழியாக ஒலிம்பிக் சுடர் செல்லும் பொழுது 2015ஆம் ஆண்டு IS தாக்குதல் நிகழ்ந்த பெத்தக்கலோ இசையரங்கம் மற்றும் சோவா நினைவகம் ஆகியவற்றை ஒலிம்பிக் சுடர் கடந்து செல்லும் என்று Paris நகர மாதா ஆன் இடெல்கோ செவ்வாய்க்கிழமை அன்று தெரிவித்துள்ளார். இந்த ஜோதி அமைதியின் செய்தி, மக்களிடையே நட்பின் செய்தி. உலகம் மிகவும் மோசமான நிலையில் இருக்கும் இந்த நேரத்தில் இது மிகவும் வலுவானது என்று இடெல்கோ France 2 தொலைக்காட்சிக்கு தெரிவித்துள்ளார். விளையாட்டு போட்டியின் புறப்பிடமான கிரீஸின் ஒலிம்பியாவில் இருந்து இடெல்கோ பேசியுள்ளார். ஒலிம்பிக் சுடர் மே 8 அன்று மாசைக்கு கொண்டு வரப்படும். பின்னர் ஜூலை 26 தொடக்க விழாவுக்கு முன்னதாக படிப்படியாக இந்த சுடர் பரிசுக்கு கொண்டு வரப்படுகிறது. பரிசில் ஒலிம்பிக் சுடரை தாங்குபவர்கள் வரலாற்று அடையாளங்களான பிளஸ் துலா கொங்கோ சதுர்க்கம், தேசிய சட்டமன்றம், போத்துலா ஷப்பல் உள்ளிட்ட தொழிலாளர் வர்க்க சுற்றுப்புறங்கள் வழியாகவும் கடந்து செல்வார்கள் என்று இடல்கோ தெரிவித்துள்ளார். France பெஸ்தி தினத்தை கொண்டாடும் ஜூலை 14 அன்று சுடரை வழங்கும் Paris நகர மண்டபம் இரவு முழுவதும் திறந்திருக்கும். இதனால் பார்வையாளர்களும் பரிசியர்களும் சகோதரத்துவ பரிமாற்றத்தின் இந்த சின்னத்தை காணலாம் என்றும் இடல்கோ மேலும் தெரிவித்துள்ளார். பிரெஞ்சு தொலைக்காட்சியின் புதிய நாடகத்திற்கு குடியரசுத் தலைவரின் மனைவி பிரிஜித் மேக்ரோ அவர்களது வாழ்க்கை கருப்பொருளாக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சின் முதல் பெண்மணி பிரிஜித் மேக்ரோனின் வாழ்க்கை ஒரு புதிய தொலைக்காட்சி தொடரின் கருப்பொருளாக அமைந்துள்ளது. எமனுவல் மேக்ரோனின் மனைவியின் கதை புத்தக பயணத்தை பிரிஜித் ஏ ஃப்ரீ உமன் என்ற தலைப்பில் 6 பாகங்கள் கொண்ட தொடராக இருக்கும் என்று தயாரிப்பு நிறுவனமான கோமோ கூறியுள்ளது. தம்பதியரின் முதல் சந்திப்புடன் தொடர் தொடங்கும் என்று தொடர் எழுத்தாளர் கூறியுள்ளார். திருமதி மேக்ரோ தனது மேல்நிலை பள்ளியில் ஆசிரியராக இருந்தபொழுது தனது கணவரை முதலில் சந்தித்திருந்தார். இந்த ஜோடி 2007 திருமணம் செய்து கொண்டது. மேக்ரோனுக்கு 29 வயது, திருமதி மேக்ரோனுக்கு 54 வயது. திருமதி மேக்ரோ சிறிது காலம் கற்பித்தார். ஆனால் 2015 அவரது கணவர் அரசியலில் ஈடுபட தொடங்கிய பொழுது தனது வேலையை விட்டுவிட்டார். அவர் 2017 குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். புதிய தொலைக்காட்சி தொடரை பிரெஞ்சு எழுத்தாளர்களான பெனடிக்ட் சார்ல்ஸ், ஒலிவியே புப்பொன்னே ஆகியோர் எழுதுகிறார்கள் என்று கோமோ கூறியிருக்கிறது. பிரிஜித் மேக்ரோ ஒரு கவர்ச்சிகரமான பாத்திரம். மேலும் அவரது விதியின் காதல் பரிமாணத்தின் காரணமாக தாங்கள் அதை ஒரு காதல் ஏறத்தாழ மெலோடி டிராமாட்டிக் வழியில் சமாளிக்க விரும்புவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தொடரின் நடிகர்கள் யார் யார் என்பது இன்னும் தெளிவாக அறிவிக்கப்படவில்லை. கொமோ பிரான்சின் முன்னணி தொலைக்காட்சி தொடர் தயாரிப்பு நிறுவனங்களில் ஒன்றாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. 30 கிலோமீட்டர் தூரம் செயின் நதியில் 3 மணி நேரம் Paris நகரின் அழகிய பின்னணிகளுடன் சொகுசு கப்பலில் உங்கள் கொண்டாட்டங்களை மிகச் சிறப்பாக நிகழ்த்திக் கொள்ள தொடர்பு கொள்ளுங்கள். ஈசனின் சுராஜ் திரத்த இந்தியன் 121 ரூ டிட்டோ Paris 14. சொகுசு கப்பல் தோரிஃபில் பின்னணியை செயின் நதியில் 2 முறை வலம் வரும். சிற்றுண்டிகள், உணவுகள், டிஜே, டெக்கரேஷன் அனைத்தும் ஈசன் அவர்களே மேற்கொள்கின்றார்.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனே சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
கை தொலைபேசி பாவனையாளர்களின் உற்ற நண்பன் டிடி ஈசிகோ.
அன்பான Tamil மக்களே, உங்களுக்காக France நாட்டின் தபால் சேவையின் ஒரு பகுதி எங்களால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. காதுனோட்டின் முன்பகுதி ஹுய்து ஃபோபுக் சென்டனியில் அமைந்துள்ள டிடி ஈஸி கோ நிறுவனத்தில் வாரத்தில் 7 நாட்களும் காலை 9 மணி முதல் இரவு 9 மணி வரை தபால் சேவை இயங்கி வருகிறது. DHL சேவையும் நம்மிடம் உள்ளது. முத்திரைகள் பெற்றுக்கொள்ளவும் பிரான்சின் அனைத்து பகுதிகளுக்கும் பொதிகளை அனுப்பிடவும் எங்களிடம் வருகை தாருங்கள்.
காதுனோ முன்பாக ரூது ஃபோபோக் சென்டனியில் டிடி ஈஸி கோ.
சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு சோழன் பல்பொருள் வாணிபம் எப்பொழுதும் இல்லாத வகையில் மலிவு விற்பனையை வழங்குகின்றனர். உங்கள் இல்ல தேவைப் பொருட்கள் அனைத்தையும் ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் மலிவு விலைகளில் தெரிவு செய்ய அரிய சந்தர்ப்பம். எவருமே தவறவிடாதீர்கள், விரைந்து வாருங்கள் என உங்களை அன்போடு வரவேற்கின்றார்கள். ட்ரான்சி ஏரியார் நிலையம் முன்பாக அமைந்துள்ள சோழன் பல்பொருள் வாணிபம். முந்திக் கொள்ளுங்கள், உங்கள் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யுங்கள். சோழன் பல் பொருள் வாணிபம், ட்ரான்சி. Paris இல் இருந்து கனடா மொன்றியலுக்கு புறப்பட்டு பறந்த ஏர் France விமானம் 33,000 அடி உயரத்திற்கு பறந்ததன் பின்னர் அவசர நிலையை பிரகடனப்படுத்தி மீண்டும் சால்துகோல் விமான நிலையத்திற்கு திரும்பியிருக்கிறது. ஏப்ரல் 17 அன்று Paris இல் இருந்து மொன்றியலுக்கு புறப்பட்டு சென்ற ஏர் France விமானத்திற்கே இந்த நிலை ஏற்பட்டது.
ஏர் France விமானம் Paris சால்துகோல் விமான நிலையத்தில் இருந்து 30 நிமிடங்கள் தாமதமாக ஏப்ரல் 17 புதன்கிழமை காலை 11:22க்கு மொன்றியல் நோக்கி பறந்தது. 33,000 அடி உயரத்தில் பயணித்த பொழுது விமானிகள் பொது அவசர நிலை சத்தமிட்டு மீண்டும் சால்துகோல் விமான நிலையத்திற்கு திரும்பினர். இந்த விமானம் போயிங் 777 2001 விமான நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டது. AF 344 விமானம் Paris சால்துகோல் விமான நிலையத்தை திரும்பியதை அடுத்து பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு மாலை 5 மணிக்கு மீண்டும் மொன்றியல் நோக்கி இந்த விமானம் புறப்பட்டுள்ளது. பிரான்சில் போதைப் பொருள் தடுப்பு நடவடிக்கைகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. France பிளஸ் நெட் XXL போதைப் பொருள் தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. முன் அறிவித்தல் இன்றி ஒவ்வொரு வாரமும் நாட்டின் நகரங்கள் பிரிக்கப்பட்டு போலீசார் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். போலீசாருடன் ஜொந்தாவினரும் சேர்ந்து தேடுதல் நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றார்கள். இந்த நடவடிக்கையில் 3814 பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் 600 பேர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. 186 பேருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. 500 ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. 4 தொன் எடையுள்ள போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. 20 மில்லியன் யூரோ பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஏப்ரல் 17 புதன்கிழமை உள்துறை அமைச்சகம் இந்த தகவல்களை வெளியிட்டிருக்கிறது.
வணக்கம் France வாழ் ரசிக பெருமக்களே. RTM brothers international 21/4/24 தங்களுடைய 25வது கலை தென்றலை சிறப்பாக நடாத்துவதற்கு திட்டமிட்டிருந்தார்கள். அந்த நிகழ்ச்சியிலே ஜீ Tamil சரிகமப புகழ் கலைஞர்கள் கலந்து கொள்வதாக இருந்தது. அந்த நிகழ்விலே எங்களுடைய தாயகத்து கலைஞர்கள் கில்மிசா, அசானி உட்பட தென்னிந்திய கலைஞர்களும் எல்லாமாக 21 கலைஞர்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொள்வதாக இருந்தது. தென்னிந்திய கலைஞர்கள் அனைவருக்குமே விசா கிடைக்கப்பெற்றுள்ளது. எங்களுடைய 2 கலைஞர்களுக்கும் விசா இன்னமுமே கிடைக்கவில்லை. ஆதலினால் அன்பு ரசிகர்களே, எங்களுடைய அந்த நிகழ்ச்சியை நாங்கள் எதிர்வரும் 21/4/24 செய்ய முடியாது. ஆதலினால் அந்த நிகழ்ச்சியை நாங்கள் ரத்து செய்து இன்னும் ஒரு சந்தர்ப்பத்திலே அந்த நிகழ்ச்சியை நடாத்தலாம் என்று திட்டமிட்டிருக்கின்றோம். உண்மையிலே இந்த நிகழ்ச்சியை நடத்தப் போகின்றோம் என்று அறிந்ததும் அத்தனை ஊடகங்களும் அத்தனை நண்பர்களும் எங்களுக்கு உற்சாகம் அளித்திருந்தார்கள். எல்லோருமே சிறப்பாக அந்த நிகழ்ச்சி நடாத்த வேண்டும் என்று ஆதரவு வழங்கியிருந்தார்கள்.
உண்மையிலே ஆதரவு வழங்கிய அத்தனை உள்ளங்களுக்கும் ஊடகங்களுக்கும் எங்களுடைய மனது நிறைந்த நன்றியை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கின்றோம். உண்மையிலே உங்களுக்கு நாங்கள் சிரமத்தை தந்திருக்கின்றோம். அந்த சிரமத்தை நீங்கள் மன்னித்துக் கொள்ள வேண்டும். அடுத்து அவர்களுக்கு விசா கிடைத்ததும் அந்த நிகழ்ச்சியினுடைய அடுத்த திகதியை நாங்கள் உங்களுக்கு அறிய தருவோம். அதுவரை பொறுத்திருங்கள். நீங்கள் நினைத்தது போல் அந்த கலைஞர்கள் வருவார்கள். திட்டமிட்டது போல் அந்த நிகழ்ச்சி நடைபெறும். ஆகவே உங்களுடைய அமைதிக்கும் பொறுமைக்கும் எங்களுடைய மனது நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் அந்த நிகழ்ச்சியிலே சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris 10 லாச்சப்பல், கார்தனோர் ரூ போபோக் சென்டனி 168ஆம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது 3 முறையாக, அல்லது 4 முறையாக, அல்லது 10 முறையாக, அல்லது 12 முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், 201 ரூ du Faubourg Saint-Denis, Paris 10. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
பிரான்சில் வர்த்தக நிலையங்களுக்கு பொருட்கள் விற்பனை பதிவு உபகரணங்கள், மெஷின் ஆ கேஷ், தராசு, பலான்ஸ் பொருத்துவதற்கு France அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள் நோவ்தா. வியாபார நிலையங்களுக்கு தன்னியக்க விற்பனை பதிவு உபகரணங்கள், மெஷினா கேஷ் ஆட்டோமேட்டிக் 48 மணி நேரத்தில் இணைப்புகளை மேற்கொண்டு தருகின்றார்கள். எப்பொழுதும் தொடர்பு கொள்ளலாம், Tamil இல் பேசலாம். நொஃப்தா 0752 585287. நொஃப்தா. Paris La Chapelle விடி கேஷ் அண்ட் கேரி, Paris புறநகர் காஸ்லே கோனியஸ் விடி சூப்பர் ஸ்டோர் இரண்டு நிறுவனங்களிலும் இப்பொழுது உணவு தயாரிப்பு பொருட்கள் அனைத்தும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. உங்கள் சமையல் அறைக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் இப்பொழுது என்றும் இல்லாத வகையில் மலிவு விலைகளில் நீங்கள் வாங்கிட விடி கேஷ் அண்ட் கேரி லா ஷப்பல், விடி சூப்பர் ஸ்டோர், காஸ்லே கோனேஷ்.
France நாட்டில் ரஷ்யாவுக்கு ஆதரவான கருத்துக்களை பகிர்வதாக 3826 Facebook கணக்குகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்த எண்ணிக்கை மிகப்பெரிய தொகை என்று தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பிட்ட கணக்குகள் ரஷ்யாவின் நிலைப்பாட்டுக்கு ஆதரவாக செயல்படுவதாகவும் உக்ரைனுக்கு எதிரான கருத்துக்களை பரப்புவதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த தகவல்களை AI புளோரன்சிஸ் எனும் தன்னார்வ தொண்டு நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. பிரான்சில் 30 மில்லியன் பேர் Facebook மற்றும் இன்ஸ்டாகிராம் சமூக வலைத்தளத்தினை பயன்படுத்துகிறார்கள். அவர்களில் 3826 கணக்குகள் ரஷ்யாவுக்கு ஆதரவான செய்திகளை பகிர்வதாகவும் ஏறத்தாழ 4 மில்லியனுக்கும் அதிகமானோர் அவ்வாறு பகிரப்பட்ட செய்திகளை பார்வையிடுவதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாம் உலகப் போரின் நிறைவு நாள் நோமண்டி தரை இறக்கம் சிறப்பு நாள் டி டேயின் 80வது ஆண்டு நிறைவை நினைவு கூற France நாடு தயாராகிறது. பிரான்சின் நோமண்டி பிராந்தியத்தின் ஒமாகா கடற்கரைக்கு மேலே அமைந்துள்ள கொல்வில் சூமேரில் உள்ள இரண்டாம் உலகப் போரின் நோமண்டி அமெரிக்கன் கல்லறை மற்றும் நினைவுச் சின்னம் என்பன அமைந்துள்ளன. 80 வருடங்களாகியும் நோமண்டியின் கடற்கரைகள் மற்றும் வயல்வெளிகள் இரண்டாம் உலகப் போரின் போது வெடித்த வன்முறையின் வடுக்களை இன்னமும் தாங்கிக் கொண்டிருக்கின்றன. இது ஜூன் 6, 1944 அன்று வரலாற்றின் மிகப்பெரிய நீர்வீழ்ச்சி படையெடுப்பு. அந்த நாளே டி டே என வழங்கப்படுகிறது. ஹிட்லரின் படைகளை விரட்டி அடிக்க 1,50,000க்கும் மேற்பட்ட நேச நாட்டு படைகள் பிரான்சில் திரண்ட தினத்தை ஜூன் மாதம் நினைவு கூறும். நோமண்டி அமெரிக்கன் கல்லறையில் கொல்வில் சூ மேரில் உள்ள ஒமாகா கடற்கரைக்கு மேலே வெள்ளை குறுக்கு கற்கள் மற்றும் அமெரிக்க கொடிகளுடன் 9,386 வீரர்கள் புதைக்கப்பட்டுள்ளனர்.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. இந்தியா, இலங்கை, பிரிட்டன், சுவிட்சர்லாந்து உட்பட ஏனைய நாடுகளில் இருந்து சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
வீட்டு சமையல் விதமிதமாக அமைய விரும்பும் மளிகை பொருட்கள் அனைத்தும் லா சப்பல் விஎஸ்கோவிலிருந்து உங்கள் வீட்டுக்கு வந்து சேர்க்கின்றது. ஒரு முறை அழையுங்கள், உங்கள் தேவைகளை பதிவு செய்யுங்கள். விஎஸ்கோ லா சப்பல்.
மத்திய கிழக்கில் போரில் ஈரானுக்கு எதிரான பொருளாதார தடைகளை விரிவுபடுத்தும் கடமை ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு உள்ளது என்று Emmanuel Macron தெரிவித்துள்ளார். ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற மெய் நிகர் வழியாக நிகழ்ந்த G7 உச்சி மாநாட்டின் பொழுது இந்த தீர்வுக்காக France குடியரசுத் தலைவர் Emmanuel Macron வலியுறுத்தியுள்ளார். இஸ்ரேல் மீதான தாக்குதல் நடைபெற்று 4 நாட்களுக்கு பின்னர் ஈரானை குறிவைக்கும் பொருளாதார தடைகளின் நோக்கத்தை விரிவுபடுத்துவது ஐரோப்பிய ஒன்றியத்தின் கடமை என்று Emmanuel Macron ஏப்ரல் 17 புதன்கிழமை அன்று தீர்ப்பளித்தார்.
சனிக்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை வரையிலான தாக்குதலின் பொழுது பயன்படுத்தப்பட்ட ஏவுகணைகள், ட்ரோன்கள் தயாரிக்க உதவிய அனைவரையும் குறிவைக்கக்கூடிய பொருளாதார தடைகளுக்கு தாங்கள் ஆதரவாக இருப்பதாகவும் எடுத்து கூறினார். எனவே இந்த தடைகளை விரிவுபடுத்துவதே கடமை என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இஸ்ரேல் மீதான ஈரானின் தாக்குதலை சட்டபூர்வமானது மற்றும் தகுதியானது என்று ஹமாஸ் கருதுகிறது. பலஸ்தீன இஸ்லாமிய இயக்கத்தின் முதல் எதிர்வினை இதுவாகும். ஈரான் இஸ்லாமிய குடியரசின் பதில் சியோனிசிய அமைப்பு பொறுப்பு கூறப்பட்டால் அல்லது தண்டனையை அனுபவிக்காமல் விரும்பியபடி செயல்படும் காலம் முடிந்துவிட்டது என்பதை உறுதிப்படுத்துகிறது என்று ஹமாஸ் ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. ஈரானுக்கு எதிராக புதிய பொருளாதார தடைகளை விதிக்க America தயாராகி வருகிறது. வெள்ளை மாளிகை செவ்வாய் மாலை இதனை அறிவித்தது. இஸ்லாமிய ஆட்சிக்கு எதிராக பதிலடி நடவடிக்கைகள் எடுக்கப்படும். குறிப்பாக அதன் ட்ரோன் மற்றும் ஏவுகணை திட்டங்களை குறிவைத்து இந்த புதிய பொருளாதார தடைகள் ஈரானில் இராணுவ திறனை கட்டுப்படுத்துவதற்கும் மோசமடைய செய்வதற்கும் தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கப்படும் என்று அமெரிக்க அதிபரின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சல்லிவன் கூறியுள்ளார். ஐரோப்பிய தேர்தலில் தோல்வியுற்றால் France சட்டசபையை கலைக்க மேக்ரோனை வலியுறுத்தப் போவதாக பிரான்சின் தீவிர வலதுசாரி கட்சி தெரிவித்துள்ளது. தேசிய சட்டமன்றத்தில் தேசிய பேரணி குழுவின் தலைவர் மரீன் லூபென் BFM தொலைக்காட்சியில் இந்த கருத்தை அவர் ஆதரித்து கருத்து கூறியுள்ளார். ஜூன் 9ஆம் தேதி ஐரோப்பிய தேர்தல்களில் தான் முதல்வராக வந்தால் தேசிய சட்டமன்றத்தை கலைக்குமாறு கோருவதாக தேசிய பேரணியின் தலைவர் ஜோதா பாதல்லா புதன்கிழமை காலை BFM தொலைக்காட்சியில் உறுதியளித்துள்ளார். மரின் லூபென் ஏப்ரல் 17 புதன்கிழமை அன்று ரெயூனியனில் பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அடுத்த ஜூன் மாதம் திட்டமிடப்பட்ட ஐரோப்பிய தேர்தல்களில் பெரும்பான்மை பட்டியலில் மெக்ரோனிஸ்டுகள் தோல்வியுற்றால் தேசிய சட்டமன்றத்தை கலைக்குமாறு எமனுவல் மெக்ரோனை கூறப்போவதாக அவர் கூறியிருக்கிறார். தேசிய சட்டமன்றத்தில் ஏரன் குழுவின் தலைவர் ஜோதா பாதெல்லாவின் கருத்துடன் உடன்படுவதாகவும் மரின் லூபென் கருத்து வெளியிட்டுள்ளார். சமீபத்தில் வெளியிடப்பட்ட கருத்து கணிப்பின்படி வாக்களிக்கும் நோக்கங்களில் முதலிடம் வகிக்கும் தேசிய பேரணியின் தலைவர் புதன் காலை BFM மீண்டும் ஒருமுறை தமது வெற்றியை உறுதிப்படுத்தியிருக்கிறார்.
உங்களுக்கு கட்டாயமா எந்த சந்தோஷத்தை சொல்ல வேணும். 35 வருஷத்துக்கு மேலால நான் பிரான்ஸ்ல இருக்கிறேன். எத்தனோ இன்சூரன்ஸ் கம்பெனில இந்த காசை போட்டிருக்கிறேன். ஒரு நாள் கூட எடுக்க இல்ல. இங்க எங்கட தம்பியாக்கள் ஸ்மார்ட் அசூரன்ஸ் ஒரு அசூரன்ஸ் கம்பெனியை திறந்திருக்கிறோம். எங்க வந்தேன் கிட்டடியிலே எந்த வீட்டு ஜன்னலை உடைச்சு போட்டாங்க. வந்து தம்பிட்ட சொன்னேன். அவர்கிட்ட வந்து ஒரு போன் ஒன்று பில்லப் பண்ண சொன்னேன். மூன்றே மூன்று நாளுல பேங்கில காசை வந்து விழுந்துட்டு அதுதான் நன்றி சொல்றதுக்கு வந்த நான். இந்த இடம் எங்க இருக்குன்னு யோசிக்கிறீங்களோ? அகோசில காடிலிஸ்ட், ஆத்ரோவாதுல கேர்தினோத், ஓ மில்லியூ நடுவில வாங்கோ, தமிழில கதைக்கலாம். அற்புதம், அதிசயம், உண்மை. வாங்கோ.
விரயங்கள் ஸ்மார்ட் அஷோ காப்புறுதி நிறுவனம், 130 ருது சென்டோனி, Paris 10.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ருது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். பிரான்சில் அப்பா சிவனே இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல. Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவைப் பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. 58 கேதுலா மரைன், 93 450 லீல் செந்தோனி, France.